அன்புடைமை ஆன்ற குடிபிரித்தல் இவ்விரண்டும் பண்புடைமை வழக்கு என்னும் வழக்கு. ஏதிலார் குற்றம்போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல்.
அருமைடா, அருமை.
இயற்றிலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு.
அவ்வளோதானே? உன் பேர் சொல்லு.
எஸ் ஹரி.
ஹரி.
பார்வை இல்லாத எனக்கு இருந்தாலும் ஒளியும் ஒன்றுதானே.
ம். அதுக்கு என்ன அர்த்தம்? பார்வை இல்லாதவனுக்கு
பார்வையே இல்லை, எதுக்கு ஒளி?
ஒளின்னா என்ன?
வெளிச்சம்
வெளிச்சம் சத்தம்.
சத்தம். வெளிச்சமும் சத்தமும். பார்வை இல்லைன்னா
கண்ணுல கேட்காததுக்கு காதுல புரியும்.
அதனால ரெண்டும் ஒன்று தானேங்கிறான். சொல்லு.
என்றான் அவன்.
ம்.
இந்த விளக்கு உனக்கு வழிகாட்டுவதற்கு அல்ல, எதிரே வருபவர்கள் உன்மேல் மோதி விடாமல் இருப்பதற்காக என்று பதில் வந்தது.
ம். ம்.
அப்படியானால் சரி என்று பார்வையற்றவன் கையில் விளக்குடன் நடந்து பாதி தூரம்
பக்கம் 6, பக்கம் 6 பக்கத்துல
கடந்திருப்பான். எதிரே வந்த ஒருவனுடன் மோதி கொண்டான். நான் தான் கையில் விளக்குடன் வருகிறேனே, தெரியவில்லையா? பார்த்து வரக்கூடாதா என்று கோபித்து கொண்டான் பார்வையற்றவன். உன் விளக்கில் உள்ள மெழுகுவர்த்தி அணைந்து விட்டது நண்பனே என்றான் வழிப்போக்கன்.
ம். குட்.
பேர் சா வசீகரன். நான் அசலும் போலியும் கதை சொல்ல போகிறேன். மயிலை கண்டு பொறாமைப்பட்ட காகம்.
சத்தமா சொல்லு.
மயிலை கண்டு பொறாமைப்பட்ட காகம். காட்டில் உதிர்ந்து கிடந்த மயிலிறகுகளை காகம் சேகரித்து கொண்டு தன் வாலை மறைத்தது. மயில்கள் இருக்கும் இடத்திற்கு காகம் தைரியமாக சென்றது. வந்திருப்பது காகம்தான் என்பதை மயில்கள் உணர்ந்தன. அதை வேகமாக தாக்கியது. பதம் பார்த்தன, தாக்கி பதம் பார்த்தன. காகம் விட்டுவிடுங்கள் என்று அலறியது. மயில்கள் விட்டுவிடுவது போல தெரியவில்லை. நீ வாலை மயிலிறகுகளால் மறைத்தாலும் உன் கருமை நிற உடல் எங்களுக்கு தெரியும். நீ இப்படி செய்தாலும் நாங்கள் உன்னை கண்டுபிடித்து விடுவோம்.
அருமை அருமை அருமை. அழகா சொல்றேன், அழகா சொல்றேன், அழகா சொல்றேன். கைதட்டு, கைதட்டு, கைதட்டுங்க. அழகா கைதட்டுங்க.
காக்கை சிறகினிலே நந்தலாலா,
காக்கை சிறகினிலே நந்தலாலா,
நிந்தன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா.
நிந்தன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா.
பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா, நிந்தன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா.
கேட்கும் மொழியிலெல்லாம் நந்தலாலா.
கேட்கும் மொழியெல்லாம் நந்தலாலா.
நிந்தன் கீதம் இசைக்குதடா நந்தலாலா.
நிந்தன் கீதம் இசைக்குதடா நந்தலாலா.
தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா.
தீக்குள் விரலை வைத்தார்
தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா.
நந்தலாலா.
நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா.
நந்தலாலா.
நின்னை
நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா.
தோன்றுதடா நந்தலாலா.
நின்னை தீண்டும் தோன்றுதடா நந்தலாலா.
நந்தலாலா.
மகாகவி சுப்பிரமணி பாரதியார்.
மகாகவி சுப்பிரமணிய பாரதியார்.
மகாகவி சுப்பிரமணிய பாரதியார்.
மகாகவி சுப்பிரமணி பாரதியார்.
மகாகவி சுப்பிரமணிய பாரதியார்.
மகாகவி சுப்பிரமணி பாரதியார் வாழ்க.
மகாகவி சுப்பிரமணியார் வாழ்க வாழ்க.
வாழ்க.
திருக்குறள் அருமையான குறள். நீங்கள் எழுதின குறள் எல்லாம் அருமையானது. 11 2 சாரி 1 12 24. ஈதல் இசைபட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. அருமையான குறள். சொல்லு.
பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நுழலே தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை.
பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. அதுக்கு அடுத்து அருமையான குறள். செயற்கரிய செய்வார். அதாவது பெரியவங்க எல்லாம் செயற்கரிய தான் செய்வாங்க, சின்னவங்க சின்ன விஷயம் தான் செய்வாங்க. அது நம்ம பாலாஜி சொல்லணும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இதை பாரு.
ஆஃப் பண்ணிட்டேன் மாஸ்டர்.